டுவெண்ட்டில வந்த ஒரு கேள்வி, அதாவது தொடைகள் சம்பந்தமான கேள்வி பார்ப்போம். ஒரு குறித்த பரீட்சைக்கு தோற்றிய நூறு மாணவர்கள் ஏபிசி வினாக்களை தெரிந்தெடுத்தல் பற்றிய தகவல்கள் இவ்வகை குறிப்பதற்கு வெண்வரி படம் வரையப்பட்டுள்ளது. ஓகே, இதுல வந்து மாணவர்கள் தெரிவு செய்த வினாக்கள் பற்றிய விவரங்கள் இதுல தரப்பட்டுள்ளது. மொத்தமாக எத்தனை பேரை பற்றி தரப்பட்டுள்ளது? நூறு பேர். ஆகவே அகிலத்தொடையில் மொத்தமாக நூறு என குறிக்கப்பட வேண்டும். அதற்கடுத்து தரவுகளை எழுதிக்கொள்வோம். பிசி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை பத்து ஆக இருக்கும் அதே வேளை மூன்று வினாக்களில் பிசி ஆகிய இரு வினாக்களை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்கள் எவரும் இல்லை. ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க? பிசி ஆகிய இரு வினாக்களையும் தேர்ந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை பத்து. ஆகவே பி வட்டத்துக்கும் சி வட்டத்துக்கும் பொதுவா வரப்போறது வந்து எத்தனைன்னு பாத்தீங்கன்னா பத்து. ஓகே, மொத்தமா இதுல வந்து பொதுவாக பத்து வரப்போகிறது. அடுத்தது சொல்லியிருக்கிறாங்க பிசி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த எவரும் இல்லை. மூன்று வினாக்களில் இருந்தும் பிசி பிசி ஆகிய இரு வினாக்களை மாத்திரம் தெரிந்தெடுத்த எவருமே இல்லை. இதுல வந்து ரெண்டு ரீஜன் இருக்கு. ஓகே, இந்த மேல் போர்ஷனையும் கீழ் போர்ஷனையும் யோசிங்க. இதுல வந்து மூன்று பாடங்களையும் தெரிந்தெடுத்தவங்க இருப்பாங்க. சரியா? நமக்கு தெரியும் இது ரெண்டுமே சேர்த்து நமக்கு பத்து வரப்போகுது. ரெண்டுமே சேர்த்து பத்து வரப்போகுது. அதனால நான் இந்த இடத்துல பத்துன்னு போட்டு காட்டுறேன். அதாவது இந்த குவிவு வடிவத்துக்குள்ள மொத்தமா வந்து பத்து சொல்லியிருக்கிறாங்க. இது என்னத்தை குறிக்கிறது? இந்த பகுதி வந்து மூன்று வினாக்களையும் தெரிவு செய்த மாணவர்களை குறிக்கிறது. அடுத்து சொல்லி இது வந்து பிசி. சரியா? இந்த இடம் வந்து ஏ பிசி ஆகிய மூன்று வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களை குறிக்கிறது. இந்த கீழே இருக்கிற ரீஜன் வந்து பிசி ஆகிய இரண்டு வினாக்களை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களை குறிக்கிறது. ஆனா இந்த கேள்வியில தந்திருக்காங்க மூன்று வினா சரி இந்த இரண்டு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்கள், அதாவது இந்த மொத்தம் வந்து பத்து. மூன்று வினாக்களில் இருந்தும் பிசி ஆகிய இரு வினாக்களை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்கள் எவரும் இல்லை. அதாவது இந்த ரீஜனுக்குள்ள யாருமே இல்லை. எந்த ஒரு மாணவருமே பிசி ஆகிய இரண்டு கேள்விகளை மட்டும் தெரிந்தெடுக்கவே இல்லை. அப்படின்னா இந்த மொத்த பத்துமே இந்த நடுவுல தான் போகும். மொத்த பத்துமே இந்த நடுவுல தான் போகும். என்ன நடக்குதுன்னா ஆஹ் உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்கு. சரியா? உங்களிடம் பத்து ரூபாய் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, இந்த கடையில சாக்லேட்டும் இருக்கு, டொஃபியும் இருக்கு. இந்த பத்து ரூபாயை வைத்துக்கொண்டு நீங்க சாக்லேட் மட்டும்தான் வாங்க போறீங்க அப்படின்னா, சாக்லேட் மட்டும்தான் வாங்க போறீங்கன்னா நீங்க டொஃபியே வாங்கலன்னு தானே அர்த்தம்.
மொத்தம் பத்து ரூபா இருக்கு. நீங்க சொல்றீங்க பத்து ரூபாய் இருக்கு, ஆனா அந்த கடையில சாக்லேட்டும் இருக்கு டொஃபியும் இருக்கு, அதுல இருந்து நான் சாக்லேட்டை மட்டும்தான் பத்து ரூபாய்க்கு வாங்க போறேனா? அதுல இருந்து நமக்கு எடுக்க வேண்டிய முடிவு அவர் வந்து டொஃபியே வாங்கவில்லை. சரியா? டொஃபியே வாங்கலை. அந்த மாதிரிதான் நமக்கு தெரியும் இந்த மொத்தம் பத்து, அதுல இந்த பகுதியில யாருமே வரமாட்டாங்க. சரியா? இந்த பிசி ஆகிய ரெண்டு கேள்விகளை மாத்திரம் தெரிவு செய்த மாதிரி எவருமே இல்லை அப்படின்னா இந்த மொத்த பத்துமே இந்த இடத்துக்கு தான் போகும். மொத்த பத்துமே இந்த நடுப்பகுதிக்குரியதாக இருக்கும். மொத்த பத்துமே இந்த நடுப்பகுதிக்குரிய பெருமானமாக தான் இருக்கும். அதுதான் இங்கிருந்து நம்ம எடுக்க வேண்டிய முடிவு. மொத்த பத்துமே இதற்குரியதாக தான் இருக்கும். அடுத்து ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த போதிலும் வினா சியை தெரிந்தெடுக்காத மாணவர்களின் எண்ணிக்கை இருபது. ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறாங்க. ஓகே, ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்திருக்கிறாங்கன்னா ஏ சர்க்கிள்க்கும் பி சர்க்கிள்க்கும் பொதுவா இருக்கிற போறாங்க. ரெண்டையும் தெரிந்தெடுத்த போதிலும் சியை தெரிந்தெடுக்காத மாணவர்களின் எண்ணிக்கை இருபது. ஓகே, சியை தெரிந்தெடுக்காத மாணவர்கள். அப்ப இந்த இந்த ரீஜனை பத்தி தான் இப்ப கதைக்கிறாங்க. இதுல யார் இருக்கிறா? ஏபிசி. இதை பாத்தீங்கன்னா ஏபிசி ஆகிய மூன்றையுமே தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இந்த பாத்தீங்கன்னா ஏபி ஆகிய இரண்டை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஏபி ஆகிய இரு வினாக்களை தெரிந்தெடுத்த போதிலும் சியை தெரிந்தெடுக்கவில்லை. ஆகவே நம்ம இந்த ரீஜனை கன்சிடர் பண்ணக்கூடாது. இந்த ரீஜன்ல இருக்க இவங்க என்ன செய்வாங்க? ஏபிசி ஆகிய மூன்றையுமே எடுத்திருப்பாங்க. நமக்கு இங்க தேவையானது ஏபி சியை தெரிந்தெடுத்திருக்க கூடாது, ஏபியே தெரிந்தெடுத்திருக்கணும். ஆனா சிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னா மிகுதியா இருக்கிறது இந்த ரீஜன். இந்த ரீஜன்ல தான் இருபது பேர் வரப்போறாங்க அப்படின்ற தரவு தரப்பட்டுள்ளது. இருபது பேர் வரப்போகிறார்கள். பாருங்க, நம்ம அங்க கொடுத்திருக்கிற விடயங்களை எவ்வாறு நமக்கு ஏற்ற தரவுகளா மாற்றிக்கொள்றோம் அப்படின்றது கிளியரா விளங்கணும். அடுத்து இம்மூன்று வினாக்களிலேயும் வினா சியை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு ஆகும். ஓகே, இதுல அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்மூன்று வினாக்களிடையேயும் வினா சியை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு. ஆகவே வினா சியை மாத்திரம் தெரிந்தெடுத்தவங்கன்னா சி வட்டத்துக்கு மட்டும் வரப்போற ரீஜன்னா இந்த விளக்கு வடிவத்துக்குள்ள வரப்போறாங்க. இது வந்து வெறும் எட்டு பேரை குறிக்கிறது. வினா சியை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு அப்படின்னு தந்திருக்கிறாங்க. ஓகே, இதுல இருந்து முதலாவது கேள்வி வெண்வரி படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேலே தரப்பட்டுள்ள தகவல்களை அதில் சேர்க்க. ஓகே, வினா சியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களுக்கு சமனெனின் வினா சியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது வினா சியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது அப்படின்னா வினா சினா இந்த மொத்தம், சரியா? சியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமன்.
ஏபி ஓகே, இந்த ரீஜன்ல யாருமே வரமாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். சரியா? இந்த ரீஜன்ல யாருமே வரமாட்டாங்க, நம்ம முதலே கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இடத்துல யாருமே வரமாட்டாங்க சொல்லியிருக்கிறாங்க. வினா சியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கைனா இந்த மொத்தம் வந்து ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமன். ஏபி ஆகிய இரு வினாக்கள், ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமன். ஏபி ஆகிய இரு வினாக்களையும், வினாக்களை மாத்திரம்னு சொல்லல, ஏபி ஆகிய இரு வினாக்களையும்னா ஏ சர்க்கிள்க்கும் பி சர்க்கிள்க்கும் பொதுவா வரப்போற ரீஜன் இதுவா இருக்கும். சரியா? ஆகவே ஏயும் பியையும் தெரிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமன் அப்படின்னு தந்திருக்கிறாங்க. ஆகவே இந்த மொத்த சர்க்கிள்ல வரப்போற எண்ணிக்கை வந்து இந்த இந்த ரீஜனுக்கு சமன். இது வந்து நமக்கு தெரியும் முப்பது. சரியா? இருபதும் பத்தும் முப்பது. இந்த முப்பது தான் இந்த மொத்த கூட்டுத்தொகையாக இருக்க போகுது. மொத்த கூட்டுத்தொகை வந்து முப்பதாக இருக்க போகுது. அதுல இங்க பத்து வந்துட்டாரு, இந்த இடத்துல எட்டு வந்துட்டாரு. ஆகவே பதினெட்டு போயிட்டா மிகுதி பனிரெண்டு. மிகுதி பனிரெண்டு தான் இந்த இந்த சிறிய பிரதேசத்துக்கு வரப்போற எண்ணிக்கையாக இருக்கும். திரும்ப சொல்றேன் பாருங்க. இந்த மொத்தம் வந்து ஏபி ஆகிய இரு வினாக்களையும் தெரிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கைக்கு சமன். ஆகவே ரெண்டையும் தெரிவு செய்தவங்க எத்தனை பேர்? மொத்தம் முப்பது பேரா? இந்த மொத்தம் வந்து முப்பதுக்கு சமன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதுல இதுல யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இங்க பத்து எட்டுனா பதினெட்டு, மொத்தம் முப்பதுல பதினெட்டு கழித்தீங்கன்னா மிகுதி பனிரெண்டு. அதுதான் இந்த ரீஜனுக்கு வரப்போற விடையாக இருக்கிற போகுது. அதுதான் கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் ஏசி ஆகிய இரு வினாக்களையும் தேர்ந்தெடுத்த போதிலும் பியை தேர்ந்தெடுக்காத மாணவர்களின் எண்ணிக்கை, அதாவது ஏசியை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க இரண்டாவது கேள்வியில. அது நமக்கு பனிரெண்டு அப்படின்ற பெருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். பனிரெண்டு எனும் பெருமானத்தை தரும். இதற்கடுத்து மூன்றாவது கேள்வி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இம்மூன்று வினாக்களிடையும் வினா பியை மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை, பிஐ மாத்திரம் தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை. ஆகவே பிஐ மாத்திரம்னா இந்த இடத்துல தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை பதினைந்து ஆகும். வினா ஏ எடுத்து ஏஐ தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது, ஓகே, வினா ஏஐ தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையானது ஏ சர்க்கிள். இந்த மொத்தம் வந்து வினா பியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க பத்தினால் கூடியது. ஓகே, பத்தினால் கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வினா ஏஐ தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை வந்து வினா பியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கையிலும் பத்து கூடியது. ஓகே, வினா பியை தெரிந்தெடுத்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போமா? வினா பியை தெரிந்தெடுத்தவங்க எத்தனை பேருனா இந்த சர்க்கிள்குள்ள வரப்போறவங்க இருபதும் பத்தும் முப்பதும் பதினைந்தும் நாற்பத்தி ஐந்து பேர் தான் வினா பியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை. பியை தெரிந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை. தரவுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஏஐ தெரிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கை வினா பியை தெரிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கையை விட பத்து அதிகம். ஆகவே ஏ தெரிந்து பியை விட ஏல வந்து பத்து அதிகம்னா ஏ வந்து ஐம்பத்தி ஐந்தாக இருக்கும். சரியா? ஏ சர்க்கிளுக்கு வரக்கூடிய பெருமானம் வந்து ஐம்பத்தி ஐந்தாக இருக்க போகுது. என்ன சொல்லியிருக்காங்க? பியை விட பத்து அதிகம்னா பி நாற்பத்தி ஐந்து தானே தெரியும். இதுல இருக்கிறத கூட்டுனீங்கன்னா நாற்பத்தி ஐந்து, அதை விட பத்து அதிகம்னா என்ன செய்ய போறோம்? அதோட பத்து கூட்டுனீங்கன்னா சரி ஐம்பத்தி ஐந்து. ஆகவே இந்த மொத்தம் ஐம்பத்தி ஐந்து, மொத்தம் ஐம்பத்தி ஐந்து. அதுல இது இருபதும் பத்து முப்பதும் பன்னிரெண்டும் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டை கழித்தீங்கன்னா மிகுதி வந்து பதிமூன்று. இந்த பதிமூன்று தான் ஏஐ மாத்திரம் தெரிவு செய்தும் மாணவர்களின் எண்ணிக்கையை கொடுக்கும். சரியா? இந்த பதிமூன்று தான் ஏஐ மாத்திரம் தெரிவு செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த பதிமூன்றாக இருக்கும். இந்த பதிமூன்று தான் இந்த பதிமூன்றாக இங்க எழுதியிருக்கிறேன். என்ன செய்தோம்? இதை விட அவர் பத்து கூடனா நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்துல இருபதும் பத்தும் முப்பதும் பன்னிரெண்டும் நாற்பத்தி ரெண்டு கழித்தீங்கன்னா மிகுதி பதிமூன்று. அதுதான் ஏஐ மாத்திரம் தெரிவு செய்த மாணவர்களின் எண்ணிக்கையாக இருக்கும். அதனுடைய எண்ணிக்கை பதிமூன்று. ஓகே, இதிலிருந்து அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கடைசி கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, நூறு மாணவர்களிடையே ஏபிசி எந்த ஒரு கேள்வியையுமே தெரிவு செய்தாத மாணவர்களின் எண்ணிக்கை. மொத்தத்துல எதையுமே தெரிவு செய்திருக்க கூடாது. அப்ப என்ன செய்யணும்? மொத்தம் நூறுன்னு நமக்கு தெரியும். நூறுல இருந்து இந்த சர்க்கிள்குள்ள வர்ற பெருமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம கழிப்போம். சரியா? அது எல்லாமே கழிக்க போறோம். மொத்தம் நூறு இருக்கு. மொத்தம் நூறு மாணவர்கள்ல இருந்து கழிப்போம். ஆஹ் எட்டு பிளஸ் பனிரெண்டு பிளஸ் பதிமூன்று பிளஸ் பதினைந்து பிளஸ் இருபது பிளஸ் பத்து. அதாவது சர்க்கிள்குள்ள இருக்க பெருமானங்கள்லாம் குறித்திருக்கிறோம். இந்த இடத்துல எதுவுமே வராது. எக்ஸ் எக்ஸ்ன்னு இதை நினைக்காதீங்க, அது எக்ஸ் இல்லை, அது வந்து அதுல யாருமே வரல, பூஜ்ஜியத்தை தான் நான் அப்படி போட்டு காட்டியிருக்கிறேன். மொத்தமா கூட்டோம்னா ஆஹ் எட்டும் பனிரெண்டும் இருபது, ஆஹ் இருபதும் பத்தும் முப்பது, ஆஹ் முப்பதும் இருபதும் ஐம்பது, ஐம்பதும் பதினைந்தும் அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஐந்தும் பதிமூன்றும் எழுபத்து எட்டு. ஆகவே நூறிலிருந்து நம்ம எழுபத்தி எட்டை கழிக்க வேண்டும். நூறிலிருந்து கழித்தல் எழுபத்தி எட்டு, நூறு சய எழுபத்தி எட்டு. ஏன் கழிக்கிறோம்? எதையுமே தெரிவு செய்யாத மாணவர்கள்னா A circle, B circle, C circle மூன்றுக்குமே வரக்கூடாது. அவங்க வெளியில தான் இருக்க போறாங்க. சரியா? அகிலத்தொடைக்குள்ளேயும் இந்த வட்டங்களுக்கு வெளியிலயும்னா இந்த இந்த இங்க இருக்குதானே இந்த வெளியில இருக்க ரீஜன், இந்த ரீஜனுக்குள்ள அந்த நம்பரை எழுத போறோம். ஆகவே ஆஹ் பன்னிரெண்டு பதிமூணு இருபத்தி ஐந்து பதினைந்தும் நாற்பது, நாற்பது முப்பது எழுபது மட்டும் எழுபத்தி எட்டுன்னு கண்டுபிடிச்சோம். ஆகவே நூறுல எழுபத்தி எட்டு கழித்தீங்கன்னா மிகுதி இருபத்தி இரண்டு. இந்த இருபத்தி இரண்டு தான் எந்த ஒரு பாடத்தையுமே தெரிவு செய்யாத மாணவர்களினுடைய எண்ணிக்கையாக இந்த அகிலத்தொடைக்கு உள்ளேயும் வட்டங்களுக்கு வெளியேயும் குறித்து காட்டப்பட வேண்டிய பெருமானங்கள் ஆகும்.